தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயற்குழு கூட்டத்தில் kamalhasan உட்பட நாலு நடிகர்களுக்கு Redcard போடப்பட்டதாக வெளியான தகவலை தொடர்ந்து இது குறித்து தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சிமுருகன் அவர்கள் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயற்குழு கூட்டத்தில் நேற்று நடைபெற்றது. அதில் சில முக்கிய தீர்மானங்கள் மற்றும் முடிவுகளும் எடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களிலும் பரவி வந்தது. அதன்படி சில முன்னணி தமிழ் நடிகர்கள் தயாரிப்பாளர்களிடமிருந்து முன்தொகையை பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட தேதியில் படத்தை முடித்துக் கொடுக்காமல் போக்கு காட்டி வந்ததாகவும், அப்படி புகார் கொடுக்கப்பட்ட kamalhasan, Simbu, dhanush, vishal ஆகிய நாலு நடிகர்களுக்கு Redcard போடப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த தகவலை பல ரசிகர்களை அதிர்ச்சியடையும் வைத்த நிலையில தற்பொழுது இது குறித்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பூச்சிமுருகன் அவர்கள் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில கூறியிருப்பதாவது, இன்று ஊடகங்களில் வெளியான தவறான ஒரு செய்தி கண்ட பேரதிர்ச்சியும் மனவேதனையும் அடைந்தேன். அது மட்டுமில்லாமல் நடிகர்கள் திரு kamalhasan, திரு dhanush, சிம்பு, vishal ஆகியோர் மீது புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு இனி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒத்துழைப்பு அளிக்காது என்று ஊடகங்களில் பரப்பப்படும் செய்தி என்னை அதிர்ச்சி அளிக்க செய்துள்ளதாகவும், ஏராளமான ஊடக நண்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் என்ற முறையில் இந்த தவறான செய்திக்கு விளக்கம் அளிக்க கடமைப்பட்டுள்ளேன். தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பாக திரு கமல், dhanush மற்றும் சிம்பு மற்றும் vishal ஆகியோர் மீது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் எந்த புகாரும் நிலுவையில் இல்லாத நிலையில் இவ்விதம் அவதூறாக செய்தி பரப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக வலியுறுத்துகிறேன் எனவும், இது தொடர்பாக விசாரித்ததில் முன்னணி நடிகர்கள் சிலர் மீதான புகார்கள் குறித்து ஆலோசித்தமே தவிர எந்தவித நடவடிக்கை குறித்து முடிவெடுக்கவில்லை என்றும் தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறேன் எனவும் அவர் சொல்லியுள்ளார். இந்த ஒரு தகவலை கேட்ட பிறகுதான் ரசிகர்களுக்கு அப்படி ஆறுதலாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.